Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பியூர் ஐம்பொன்னில் பேங்கிள் கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே அச்சசல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் வைப்பாங்களோ அதே ஸ்டோன்ஸில் உங்களுக்கு நம்ம மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். நல்ல அழகான பேட்டர்னில் வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் பேங்கிள் தாங்க. இதுவுமே நல்ல அழகான ஃபினிஷிங், ஸ்டோன்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்க மாதிரி ஐம்பொன் பேங்கிள். அப்படியே ஹெச்எஸ்எல் இதுவுமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம போய் கோல்டில் பிளெயின் பேங்கிள்ஸ் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஃபினிஷிங், சிம்பிள் பேங்கிள்ஸ். நல்ல அழகான பேட்டர்னுங்க, ஷைனிங்குமே சூப்பராக இருக்கும். ஐம்பொன் அப்படின்னாவே போட போட தொடங்கும் உங்களுக்கு. அந்த ஃபினிஷிங்ஸில் இந்த பேங்கில் இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. நல்ல அழகான பேட்டர்னுங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 அந்த ரேஞ்சில் வரும். நல்லா அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ், ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். எஸ், வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப அழகான பேட்டர்னில் ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கிற அடி சாரி பேங்கிள் கலெக்ஷன்ஸ். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு இந்த இடத்துல ரூபி ஸ்டோன்ஸ், சென்டரில் மட்டும் ஒரு முகப்பு மாதிரி பேட்டர்னில் வச்சு ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான டிசைனில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஃபோர் பிளேசஸில் உங்களுக்கு இந்த முகப்பு இருக்க மாதிரி சுற்றி சுற்றி இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுக்காக யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் மீது. ஸோ டூ லைன் இருக்க மாதிரியான ஸ்டோன் பேங்கிள் நல்லா அழகாக இருக்குங்க. ஐம்பொன் அப்படின்னாவே அச்சசல் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டோன்ஸில் வச்சு பேங்கிள்ஸ்லாம் வாங்குவோம் அப்படின்னா கண்டிப்பாக கோல்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேஸ்டேஜ் ஆகும். பட் நம்ம அதை வந்து நிறைய பேருக்கு பட் ஸ்டோன்ஸில் போடணும்னு ஆசையாக இருக்கும். ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே இது ஸ்டோன்ஸில் போடணும்னு நினச்சி ஆசைப்படுறவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த பேங்கிள் கலெக்ஷன்ஸ். நல்லா அழகான பேட்டர்ன் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி பேங்கிள்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு 24, 26, 28 sizes available இருக்குது. 210 மட்டும் ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Because 210 வந்து மோஸ்ட்லி ரேராக தான் இருக்கும். அதனால தான். But 24, 26, 28 hand stocks available இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950. பியூர் ஐம்பொன் பேங்கிள், டூ லைன் பேங்கிள்ஸோட ப்ரைஸ்.
950 மட்டும் தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் இது கொடுத்துட்டு இருக்கோம். இன்கேஸ் நீங்கள் ஷாப்போ இல்லை வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1200க்கு மேலே தான் இருக்கும். நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 950 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஐம்பொன் பேங்கிள் பாருங்கள். இதுவுமே நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான பேட்டர்ன். ஃபுல்லாக உங்களுக்கு டூ லைன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இதில் உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் சென்டரில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இதுலேயுமே உங்களுக்கு 24, 26, 28 sizes available இருக்குது. ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் வைப்பாங்க. கம்பேரிட்டிவ்லி ஒயிட் ஸ்டோன்ஸோட எப்பயுமே வந்து நம்மளுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் வந்து ப்ரைஸஸ் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 799. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்க மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். பேட்டர்ன் கூட பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் லைனில் இருக்க மாதிரியான ரூபி பேட்டர்ன். க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ்டு பேட்டர்னில் வரும். அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். பார்க்கும் போதே வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் பார்க்க போகிறவங்க ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் லைன் உங்களுக்கு வந்து பேங்கிள் 799 மட்டும் தான். Full ruby 799. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஷைனிங் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே இருக்கும். பியூர் ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் இதுவுமே நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்க மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், பேட்டர்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் ரொம்ப க்யூட்டான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ஸ் உள்ள க்ளோஸ்டு பேட்டர்னில் இருக்கும். க்ளோஸ்டு பேட்டர்ன் அப்படின்னாவே கொஞ்சம் ஸ்பெஷல் தான். நல்ல அழகான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 699 மட்டும்தான். ஸோ உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். ரூபி பேட்டர்ன் வந்து ஃபுல் ரூபி வந்து பார்த்தீங்கன்னா 799 வருது. ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 699 வருது. ஸோ மோஸ்ட்லி ரூபி ஸ்டோன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் மதிப்பு அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் வருது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கல்லுக்கு ஏற்ற விலை தாங்க இதில் வரும் எல்லாமே. அதனால தான் உங்களுக்கு ப்ரைஸஸ் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ ஃபாஸ்ட்டாக எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே புக் பண்ணிக்கோங்க. 24, 26, 28 sizes available இருக்குது இந்த மாடல்லையுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் டூ லைன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ ரூபி எதுவுமே இல்லாமல் ஒயிட். நிறைய பேர் வந்து ஒயிட் நிறைய லைக் பண்ணுவீங்க. Because அது போட்டால் ரொம்ப எடுப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஷைனிங் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கணும். ஸோ அதுக்காகவே ஸ்பெஷலாக ஒயிட்டாக அதிகமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக டூ லைன்ஸில் உங்களுக்கு ஒயிட் இருக்க மாதிரியான பேட்டர்ன். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குங்க பேட்டர்னே.
நல்ல ஷைனிங் கூட சூப்பராக இருக்குது. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நடுவில் மட்டும் உங்களுக்கு இந்த சைஸில் பெரிய கல் இருக்க மாதிரியான பேட்டர்னில் வரும். இதுலேயுமே உங்களுக்கு 24, 26, 28 sizes available இருக்குது. ஸோ என்ன மாடல் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் டூல் பேங்கிள்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். ரூபி ஸ்டோன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொடி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ பேங்கிள்ஸ் வந்து 420 உங்களுக்கு அந்த ரேஞ்சில் வரும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஃபோர் பேங்கிள்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஃபோர் பேங்கிள்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா, ஃபோர் பேங்கிள்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 840 அந்த ரேஞ்ச் வரணும். நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு 750க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 750. ஃபோர் பேங்கிள்ஸாக இருந்தால் உங்களுக்கு 750, டூ பேங்கிள்ஸாக இருந்தால் 420 வரும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே உங்களுக்கு 24, 26, 28 sizes available இருக்குது. நெக்ஸ்ட் நல்லா பொடி ஸ்டோன் வச்ச பேங்கிள், ஐம்பொன் பேங்கிளில் கண்ணு பேட்டர்ன் இருக்க மாதிரி, லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இது உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ எந்த டிசைன் வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Ruby and white colour combination and full white colour காம்பினேஷன்ஸில் ரெண்டு டிசைன்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஈச் பார்த்தீங்கன்னா 550. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு 24, 26, 28 sizes available இருக்குது. லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. மெலிசா கையில் தெரியாத மாதிரி போட்டோம்னா அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் போடலாம். கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.